ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் canada க்கு வந்து ஒன் மந்த் ஆயிடுச்சு. சரி, நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டு கூகுளில் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து துர்கை அம்மன் கோயில் வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் கிட்ட அப்படின்னு காட்டுச்சு. ஆனால் பஸ்ஸில் தான் மாறி போகணும், ரெண்டு பஸ் போகணும். நாங்கள் இருக்கிறதுலேருந்து ரெண்டு பஸ்னால் ஒரு நாற்பது நிமிஷம் ட்ரைவ் வரும். ஆனால் நாற்பது நிமிஷம்னா இங்கே வந்து பஸ்ஸு வந்து ரொம்ப டிராஃபிக்கு அப்படிலாம் இருக்காது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் ரொம்ப அலைச்சல் அது மாதிரிலாம் தெரியாது. பாப்பா வந்து பட்டு பாவாடை சட்டை குடுமிலாம் போட்டு நான் இதுதான் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்ட்டு அவளையும் கிளப்பி ரெடியாக்கி நாங்களும் கிளம்புறதுக்கு ஒரு பதினோரு மணி ஆச்சு. ஒரு பதினொன்றரைக்கு நாங்கள் பஸ் ஏறினோம். ஒரு பன்னெண்டு பன்னெண்டே கால் போல் வந்தோம். கோயில் வந்து ஒரு மணிக்கு நட சாத்திடுவாங்க அப்படின்ட்டு சீக்கிரம் சீக்கிரம் நடந்து போனோம். இங்கே நாங்கள் இறங்கி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அறநூறு மீட்ரு, அதாவது ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட வந்து நடந்து போகணும். போகிற வழியில் வந்து ரொம்பவே காமாக இருந்துச்சு இந்த ஏரியாவே. ரொம்ப வந்து டிராஃபிக்கு அப்படிலாம் இல்லை, ரொம்பவே காமாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஒரு பைபிள் சொசைட்டி அப்படின்ட்டு ஒரு ஒரு பில்டிங் இருந்துச்சு. அப்புறம் பக்கத்துலேயே வந்து டொரண்டோ ஈஸ்ட் டொரண்டோ சர்ச்சு அப்படின்ட்டு ஒரு சர்ச்சு ஒன்று கோயில் பக்கத்துலேயே இருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ட்ரீஸில் வந்து இலையெல்லாம் வந்து அழகாக உளுந்து ஃபுல்லாக வந்து கீழே ஃபுல்லாகவே இலை விழுந்து மஞ்சள் கலரில் இலையெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி அப்படியே ஒரு ஃபீலில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்க. அப்புறம் நாங்களும் சரின்ட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலில் நடக்க போகிறப்ப வந்து கோயில் கோபுரம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் தூரத்துலேயே. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோயில் கோபுரத்தில் வந்து ஃபுல்லாகவே எல்லோ கலரில், மைல்டாக ஒரு எல்லோ கலரில் பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. அதுக்குள்ளேயே கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. காரில் வரவங்க அங்கேயே கார் பார்க்கிங்கில் காரை நிறுத்திட்டு அப்படியே உள்ள சாமி கும்பிட போயிடலாம். இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் இருக்குது. அப்புறம் புது வண்டிலாம் கொண்டு வந்தால் அங்கேயே பூஜையெல்லாம் பண்ணுறாங்க நம்ம ஊரில் மாதிரியே. இங்கே வந்து ரெண்டு டோர் இருக்கும். மொதல் டோரில் போயிட்டு உள்ளே போயிட்டு அங்கே ஒரு சின்னதாக ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அந்த ரூம்குள்ளே போயிட்டு நம்மளோட ஜாக்கெட்டு, சாக்ஸு, ஷூஸு அதெல்லாம் அங்கேயே கூட வச்சுக்கலாம். இது மாதிரி ஹேங்கரு, அது மாதிரி கபோர்டு எல்லாமே அங்கேயே இருக்கும். நம்ம அதில் வந்து அழகாக வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம போ உள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டு வர்றப்ப வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் உள்ளே வந்து ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி எதுவுமே அலோடு இல்லை. நான் இங்கே வெளியில் இருந்தால் எடுத்தேன் கொஞ்சம் கொஞ்சம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு விநாயகர் வந்து புக்கு படிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த விநாயகர். அப்புறம் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எல்லோ கலரில் தான் பெயிண்ட் இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் உள்ளே போயிட்டோம். பாப்பா வந்து அங்கே இருக்க சந்தனம், குங்குமம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருந்தா. அப்புறம் நிறைய அந்த வாத்தியங்கள்லாம் இருந்துச்சு, ட்ரம்ஸு, மியூசிக்கு, அந்த இதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. இது வந்து பூஜை பண்ணுறப்ப ப்ளே பண்ணுறாங்க. அப்புறம் உள்ளே வந்து நேராக வந்து துர்க்கை அம்மன், சைடில் வந்து லக்ஷ்மி, இந்த சைடு வந்து சரஸ்வதி அம்மன் ரெண்டும் இருந்தாங்க. அப்புறம் வந்து விநாயகர், விநாயகர் தனியாக ஒரு சன்னதி, அப்புறம் முருகன் சன்னதி, அப்புறம் சண்டிகேஸ்வரர், அப்புறம் நவகிரகங்கள் எல்லாமே எல்லாமே இருந்தது சொல்லப்போனால். அப்புறம் நடராஜர் சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஹனுமான் எல்லாமே எல்லா சாமியும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம இந்த கோயிலுக்கு போனாவே எல்லா கடவுளையும் நம்ம கும்பிட்டுட்டு வந்துடலாம், அது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உள்ளவே வந்து அழகாக ட்ரீஸ்லாம் வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி ட்ரீஸ் எல்லாம் தொட்டி வச்சு மேலே சூரியன் ஒளி போடுற மாதிரி மேலே வச்சுருந்தாங்க. அப்புறம் பெரிய பெரிய மரங்களும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் வெளியில் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்திட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அப்புறம் சரி நம்ம கோயிலை சுற்றி வரலாம் அப்படின்ட்டு கோயிலை சுற்றுனதுக்கு போனால் ஒரு சைட்லேருந்து கொஞ்சம் நடக்கிற மாதிரி போட்டு சைடில் அங்கே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கேட்டு மாதிரி போட்டு. இந்த சைடும் ஒரு பாதி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு சுற்று வர முடியலை. அப்புறம் இங்கே வெளியில் கொஞ்சம் இந்த ஊதி விளாடுற செடியெலாம் பார்த்தோன்னே சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. அதனால் அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் ஊதி விளாடிட்டு அப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்தது வந்து சண்டே தான் வந்திருந்தோம். சண்டே காலையிலையும் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ஆனால் செவ்வாய் வழியெலாம் நல்லா கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் அப்புறம் இங்கே வந்து நூற்றி எட்டு மந்திர பூஜை, அது மாதிரி காப்பு கட்டுறாங்க, அது மாதிரிலாம் எல்லாமே நடக்குது நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி. அப்புறம் சரின்ட்டு நாங்களும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வெளி இங்கே வந்து நிறையா அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரிலாம் கூட இருக்குது, நல்லா இருந்துச்சு.